மனம். உங்கள் உளவியல் சகோதரி Msk priya. எங்கள் கிளினிக் அடிக்கடி வர்றவங்க நிறைய பேர் சொல்கிறது, சார் மனசுக்குள்ளே எனக்கு என்னமோ மாதிரி சிந்தனைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, நான் அதை பற்றி நினைக்கவே இல்லை, ஆனால் மனசு நான் ஸ்டாப்பாக திங்க் பண்ணிக்கிட்டே இருக்குது, எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்குது, நான் அதை பேஸ் பண்ணி நான் ஒவ்வொரு செயலும் செய்கிறேன், எனக்கு மனசுக்கு இது கஷ்டமாக இருக்குது, இதனால் எனக்கு கோபம் அதிகமாக வருது அப்படின்னு நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க. அப்போது ஒரு தனி மனிதனுக்கு ஒரு வாழ்வியல் சார்ந்த சிக்கல்களும் செயல் நடைமுறையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் அந்த சூழலை சமாளிக்க முடியாமல் சிறு வயதிலிருந்தே ஒரு குறிப்பிட்ட இப்போ இருக்கிற ஏஜ் ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு அப்படின்னா இந்த ஏஜ் வரைக்கும் அவங்க வந்து அந்த முரண்பாடான வாழ்க்கைக்குள்ளேயே வாழ்ந்துட்டு வர்றப்ப இவங்களோட உள் பேச்சு அப்படிங்கிறது அதிகமாகுது. இவங்களை வந்து நாங்கள் நிறைய ஸ்டடி பண்ணி எங்கள் ஆய்வில் நாங்கள் கண்டறிந்த உண்மை பார்த்தோம்னா, இவங்க சிறு வயதாக இருக்கும்போது இருந்து ஏற்படக்கூடிய இவங்க ஒன்று மனசில் நினச்சிருப்பாங்க, இல்லை அதுக்கு வந்து மாற்றமாக அவர்களுடைய பெற்றோரோ கணவரோ சொல்லியிருப்பாங்க. அப்போது அந்த சின்ன வயசில் வந்து இவங்க பெற்றோர்கள் உதாரணத்துக்கு இதெல்லாம் நான் இப்போ வாங்கி தர மாட்டேன், நீ இப்படியெல்லாம் காசோட அருமை உனக்கு தெரியாமல் இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிப்பான வார்த்தைகள் சொல்கிறப்ப இது இவங்க நினச்ச மாதிரி நடக்கலைங்கிற பட்சத்தில் அதனுடைய அதை அந்த பொருளை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பொருளை இன்னைக்கு வரைக்கும் கைகளால் தொடாமல் கூட இருக்கிறவங்களையும் இந்த பாதிப்புகள் உள்தள்ளுது. அப்போது சின்ன சின்ன இந்த இது போன்ற பாதிப்புகள் தொடர்ந்து அவங்க மனசில் போய்கிட்டே இருக்கிறப்ப அவங்க கற்பனை சார்ந்தும் பயம் சார்ந்தும் செயல் சார்ந்தும் இவங்க மனசுக்குள்ளே தொடர்ந்து இவங்க திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இன்னமும் விளக்கமாக சொல்லணும்ட்டு பார்த்தோம்னா, இவங்களுக்கு அதிகமான முன்னெச்சரிக்கை கவனம் அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு எங்கேயாவது வெளியில் ஒரு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு பஸ்ஸு டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பஸ்ஸில் போயிட்டா யாராவது ஏதாவது செஞ்சுட்டா என்ன பண்ணுறது, போகிறப்ப பணத்தை யாராவது திருடிட்டா என்ன பண்ணுறது, பர்ஸை யாராவது பிடுங்கிட்டா என்ன பண்ணுறது, அப்போ யாராவது நம்மளை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டா என்ன பண்ணுறது, பேட் டச் பண்ணிட்டா என்ன பண்ணுறது, நம்ம நம்ம கூட வர்றவங்களை யாராவது இழுத்துட்டு போயிட்டாங்கன்னா அந்த நேரத்தில் நம்ம எப்படி சத்தம் போடணும் அப்படின்னு நான் சொல்லி இவங்க மனசுக்குள்ளே வந்து நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கோம். அப்போது ஒரு தகவலை வந்து ஒன்று அதிகமான விஷயங்களை இவங்க சேகரித்து வச்சுருப்பாங்க, இல்லைன்னா இவங்களுடைய இவங்களுக்கான கைடன்ஸ் கொடுத்தவங்களோ அட்வைஸ் பண்ணவங்களோ இவங்களுடைய பெற்றோர்களோ அதிகமான கவனமாக இருக்கணுங்கிறக்காக இப்படி இரு இப்படி இரு இப்படி இருன்னு சொல்லி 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 வளர்த்திருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து அதை நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி வாழ்ந்துட்டே வருவாங்க. ஐயோ இப்படி இருக்கணும்னு சொன்னாங்க, இப்படி இருக்கணும்னு சொன்னாங்கன்னு இதுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகுன்னா உள் பேச்சு அதிகமாயிரும், உள் சிந்தனை அதிகமாயிரும். வெளியில் போகணும்னு சொன்னாலே இவங்க மனசு இயங்க ஆரம்பிச்சிரும். நான் ஸ்டாப்பாக இப்போ நெக்ஸ்ட்டு டூ டேஸ் கழித்து நீ இதுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் கூட இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இவங்க மனசு இயங்க ஆரம்பிச்சுக்குது. ஐயோ இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இதை செய்யக்கூடாது, அங்கே செய்யக்கூடாது, அங்கே போனால் இந்த மாதிரி பேசணும், இந்த மாதிரி பணம் கையில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க மனசு நான் ஸ்டாப்பாக இயங்கிறது தான். நைட்டு படுத்தா கூட இவங்க மனசில் அந்த சிந்தனையே ஓடிட்டுருக்கும், தூங்கின ஃபீலே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த பயத்தை மறக்கறதுக்காக ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி ஏதாவது ஒரு செயல் செஞ்ச போனாங்கன்னா கூட இவங்க அந்த செயல் செய்ய முடியாமல் மனசு வந்து டயர்டாயிரும். அதிகமான சிந்தனைகள் வந்துச்சுன்னா மனசு டயர்டாயிரும், தலைவலி அதிகமாயிரும். அப்போ உடம்பு வந்து எந்த வேலை செய்யறதுக்குமே ஒத்துழைக்காத போது இவங்களுக்கு தலைவலி வருதுன்னா ஒரு டாக்டர்கிட்ட போவாங்க, இல்லை எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சோர்ந்து சோர்ந்து படுத்துருவாங்க. இது போன்று உடல் சார்ந்த பாதிப்புகளும் இவங்க வர்றப்ப தான் நம்மளுக்கு என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இவங்களை இவங்களே வருத்திக்குவாங்க. எல்லாம் நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படி பிரச்சனை வருதுன்னு சொல்லி அதிகமாக அதையும் சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. பின்னாடி பார்த்தோம்னா இவங்க திருமணமானவர்களாக இருந்தாங்கன்னா கணவர் மீது அதிகமான கோபம் வரும். இவரெல்லாம் சரியில்லாதங்காட்டிக்கு தான் எனக்கு இப்படி பிரச்சனைகள் வருது, இவர்னால தான் நான் என் குழந்தைகளை சரியாக பராமரிக்க முடியல, கவனிக்க முடியல, குழந்தைகளுக்கு தேவையானதை என்னால் நிர நிவர்த்தி செய்ய முடியல, என்னோட எனக்கு தேவையானதும் நிவர்த்தி செய்து கொள்ள முடியலைன்னு சொல்லி அதிகமாக கணவர்கிட்ட கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க, ஏன் அவங்கள அடிக்கக்கூட செய்வாங்க, கத்துவாங்க, ரொம்ப அழுவாங்க. இந்த மாதிரி பல சிக்கல்களும் ஏற்படுது. இதை பார்த்து பார்த்து பழகிய குழந்தைகள் ஒரு ஸ்டேஜில் என்ன சொல்லிடுதுன்னா, அம்மா பாரு எப்போ பாரு என்னை கண்டிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அம்மா கண்டாலே எனக்கு பிடிக்கல, அவங்க செய்யறதை கொடுத்து சாப்பிட சொல்லி கம்பல் பண்ணுறாங்க இப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளும் பெற்றோர்களை வெறுக்கும் நிலைக்கும் இவங்களோட எண்ணம் சார்ந்தது, செயல் சார்ந்தது, அறிவு சார்ந்தது. இவங்க மனசை டிஸ்டர்ப் பண்ணுறப்ப இவங்க குடும்பத்திலிருந்தும் விலகி போயிடுறாங்க. குடும்பம் வந்து இவங்களோட இணைந்து செயல்பட முடியாமல் அனைவரிடத்துலுமே இவங்க வந்து வெறுப்பை காண்பிக்க ஆரம்பிச்சு விடுறாங்க. அப்போது இவர்களுடைய பெற்றோர்களும் இவர்களை புரிந்து கொள்ள முடியாது, இவர்களுடைய கணவரும் எப்போ பாரு இப்படி தான் இவங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. இவங்க குழந்தைகளும் தாய்ங்கிற ஒரு மரியாதை கொடுக்கறது இல்லை, அம்மாங்கிற பாசம் இருக்காது. அந்த குழந்தைகளும் தன் அவங்க பெற்றோர்களாகிய பாட்டி தாத்தாட்டியோ இல்லை சித்தி மாமா அத்தை இல்லை அப்பா இந்த மாதிரி ஒரு அஃபெக்ஷனாக அந்த குழந்தை போயிட்டுருக்கும். அப்போ இது போன்ற பாதிப்புகள் வரும் பொழுது அந்த ஒரு பெண் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொடர்ந்து இவங்களுக்குள்ள அந்த சிந்தனை, எண்ணம், பயம் சார்ந்தது ஓடிக்கிட்டே இருக்குதுன்னா இதுக்கு வந்து உங்களை நீங்களே சரி பண்ணிக்க முடியாதுங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய அறிவு பாதை தான் உங்கள் மனசை இயக்குது. அப்போ அந்த அறிவு பாதையில் இது வரைக்கும் நீங்கள் என்னென்னலாம் சேகரித்து வச்சிங்க, என்னென்னலாம் உங்களுக்கு கைட் பண்ணாங்க, என்னென்னலாம் உங்களுக்கு அறிவுரை சொன்னாங்க, உலகத்தில் எப்படியெல்லாம் வாழணும்னு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. இதன் அடிப்படையில் தான் உங்கள் அறிவு இயங்கிக் கொண்டிருக்கும். அப்போ அந்த அறிவு பாதையில் உங்கள் மனசை வந்து நீங்கள் என்னதான் உங்களை நீங்கள் மாற்றி டைவர்ட் பண்ணிட்டு போனாலுமே உங்கள் மனசு உங்களோட அறிவு பாதையில் மட்டும்தான் இயங்குமே ஒழிய அதை மாற்றி அமைக்க உங்கள் மனசுக்கு எடுத்துக்க தெரியாது. இதைத்தான் சொல்கிறோம், அறிவே மனம். அந்த மனசு இயங்கிறது தான் உடல் ஒத்துழைக்கும், வேலை செய்யும். மனசு பாதிப்படைஞ்சிருச்சுன்னா உடல் ஒத்துழைக்காது. உங்களால் செயலற்ற நிலைக்கு நீங்கள் சங்கடப்பட்டு வேதனைப்பட்டு உங்களுடைய உடல் பாதிப்புக்கும் தள்ளப்படுதுங்கிறது தான் உளவியல் உண்மை. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டுதல் இருந்தால் தான் சரியாகுமா, இதுக்கெல்லாம் கவுன்சிலிங் எடுத்தால் தான் சரியாகுமானா, கவுன்சிலிங் அப்படிங்கிறது வந்து உங்களை ஆறுதல் படுத்துறது. அப்போ உங்களோட அறிவு பாதையில் ஏற்பட்ட மூல காரணம் என்ன, இதோட பா இந்த பாதிப்போட வீரியம் என்னன்னு நாங்கள் கண்டுபிடிச்சி தெரப்பியூட்டிக்காக அறி வழிகாட்டுதல், பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரப்போ ஒரு ஸ்டேஜில் வந்து உங்களோட பிரச்சனைகள் தீரும். அப்போது இன்னும் பல பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு வேலை செய்வாங்க, கற்பனை சார்ந்து ஓடிட்டுருக்கிறப்போ பாட்டு ஹம்மிங் வந்துகிட்டே இருக்கும், சம்மந்தமில்லாத பாட்டுக்கள் ஹம்மிங் வரும். இப்போது கணவரை பற்றி ஒரு கோவம், ஒரு சமைச்சிட்ருக்கிறீங்க, ஏதோ ஒன்றுன்னா கணவனை வந்து டாமினேட் பண்ணுற மாதிரியோ இல்லை நக்கல் நையாண்டி பேசுகிற மாதிரியோ ஹம்மிங் பாட்டு வரும். அம்மா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா மனசுக்குள்ளே ஒரு சிரிப்பு வரும், இல்லைன்னா ஒரு கோபம் வரும். ஒன்று சந்தோஷ நிலைக்கு போகும், இல்லைன்னா கோப நிலைக்கு பழிவாங்கக்கூடிய எண்ணத்துக்கும் கூட தள்ளப்படுறது எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போது உங்களுடைய மனசின் பதிவு, அறிவின் பதிவு தான் உங்களுடைய மனசை இயக்குது. அப்போ மனசை நீங்கள் சரியாக வச்சுக்கணுன்னா மென்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய உளவியல் நிபுணர்களின் வழிகாட்டுதல், பகுப்பாய்வு மற்றும் ஆலோசனைகளின் சிகிச்சைகளின் மூலமாக நீங்கள் மெதுமெதுவாக இது போன்ற பாதிப்பிலிருந்து வந்து இயல்பான ப்ரெசன்ட் லைஃபுக்கு தேவையானதை நீங்கள் வாழ முடியும். இல்லைன்னா கற்பனை சார்ந்து போயிட்டே இருக்கிறப்ப உங்கள் மேலேயே வெறுப்புக்கள் அதிகமாகிறப்ப தான் உங்களுக்கு விரக்தி நிலை தள்ளப்படும். ஏன் இந்த வாழ்க்கை எனக்கு மட்டும் ஏன், மற்றவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க, தப்பு செய்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, குற்றம் செய்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, ஒன்றுமே செய்யாமல் நான் நல்லது மட்டுமே நினைக்கிறேன், மற்றவங்க வேலை செஞ்சால் அவங்களுக்கு வந்து டயர்டாயிரும், கை கால் வலிக்கும், அவங்களுக்கும் நம்மளை மாதிரி மனசு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவிதானே செய்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு உங்கள் மனசு வந்து இரண்டு மற்ற நிலைக்கு செயல்படும் பொழுது உங்கள் மனசு மேலும் பாதிப்படைஞ்சிருது. இதுதான் மன பாதிப்புன்னு சொல்கிறோம். இந்த பாதிப்பு தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டே இருந்தால் அது உடல் பாதிப்பாக கன்வெர்ட் ஆயிரும். உடல் பாதிப்புக்கு மருத்துவம் மருந்துக்கள் தான் உங்களுக்கு வேலையும் செய்யாது. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே அந்த மருந்தும் கூட உங்கள் உடம்பை ஒத்துழைக்காமல் மன மன இயக்கத்தை தாறுமாறாக ஓட விடுறது தான் செயலற்ற நிலைக்கு தள்ளிவிடுது. அப்போது ஒவ்வொரு தனி மனிதனோட வளர்ச்சிக்கும் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிறு சிறு சங்கடங்கள், வேதனைகள், வலிகள், வருத்தங்கள் இதுதான் உங்கள் மனசில் பதிவான அறிவின் பாதை. இந்த அறிவின் பாதையை மாற்றி அமைக்கத்தான் நீங்கள் இயல்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக ஆரோக்கியம் இவற்றில் எப்படி தன்னை தக அமைத்து கொள்ளுவது, ஏற்படும் சிக்கல்களை எப்படி சமாளிப்பது, இயல்பான வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்பதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.